முத்து ரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக, வந்தவரை லாபம் கொண்டவரை கோலம் அள்ளித்தர நீ உண்டு. ஆகா பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா வா. ஆகா பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா. மனம் நீயே செண்டாகவே அங்கு நான் தான் வண்டாகவே. ஆசை நூறு வகை வாழ்வின் நூறு சுவை வா. போதும் போதுமென போதை சேர்ந்து வரவா. மனமாடி பாடலாம் பல ஜோடி சேரலாம். மனமாடி பாடலாம் பல ஜோடி சேரலாம். மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஆசை நூறு வகை வாழ்வின் நூறு சுவை வா. போதும் போதுமென போதை சேர்ந்து வரவா.